அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY THIRUVARUR. இந்த பதிவில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்க DAILY BOOSTER PART-2 நம்ம வந்து முக்கியமான 25 கேள்விகள் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இந்த பதிவை நான் பார்க்குறப்ப நமக்கு தெரியாத கேள்விகள் சில கேள்விகள் தெரிஞ்சுப்போம். தெரிஞ்ச கேள்விகள் திரும்ப பார்க்குறப்ப நல்லா நமக்கு ரிவிஷன் ஆகும். ஸோ நீங்கள் நம்ம படிக்கிறதை விட திரும்ப திரும்ப படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னா படித்ததே திரும்ப திரும்ப படிக்கணும். அதில் செலக்டட் டாபிக், இம்பார்ட்டன்ட் புக்ஸு, நம்ம புக்கை படிக்கிறப்ப லைன் பை லைனாக படிச்சுட்டு இருப்போம். இதுலேருந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறது இது அப்புறம் கேள்வியில் பார்க்குறப்ப நமக்கு வந்து இது வித்தியாசமாக தெரியும். ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள், இந்தியா எந்த நாட்டுடன் தனது அதிகபட்சமான நிலையிலே பகிர்ந்து கொண்டுள்ளது? ஸோ எந்த நாட்டோட பார்த்தோம் அப்படின்னா வங்காளதேஷ். ஓகேவா? வங்காளதேசம் அப்படிங்கிறது சின்ன நாடு தான், இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா அதிகமான எல்லையை இந்தியா வந்து எந்த நாட்டோட பகிர்ந்து கொள்ளுதுன்னா வங்காளதேசம் தான் பகிர்ந்து கொள்ளுது. ஸோ எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா
4156.
ஸோ 4 1 4 1 கூட்டினா 5, 5 1 கூட்டினா 6 கிலோமீட்டர். ஸோ ஆப்கானிஸ்தானோட தலைநகர் பார்த்தோம் அப்படின்னா காபூல். ஸோ நம்ம இந்தியாவுக்கு பக்கத்தில் உள்ள நாடுகளுடைய தலைநகரங்கள், இந்தியாவுக்கு பக்கத்தில் உள்ள அண்டை நாடுகளுடைய ஆட்சி செய்கின்ற அதிபர்கள், பிரதமர்கள், அடிக்கடி நியூஸ் பேப்பரில் வர்ற இந்த போர், இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீனம், இஸ்ரேல் ஈரான், உக்ரைன் ரஷ்யா, இந்த நாடுகளுடைய தலைநகரங்கள், இந்த நாட்டை ஆட்சி பண்ணுற அதிபர்கள், பிரதமர்கள், இதை நம்ம படிச்சுட்டு அந்த நாட்டுடைய நாணயங்கள் பெயர் இதெல்லாம் படித்தோம் அப்படின்னா இதுலேருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ படிக்கணும் படிக்கணும்னு நினச்சிட்டே இருக்கக்கூடாது, படித்து முடிச்சிடணும். படித்து முடிச்சு என்ன பண்ணணும், ரிவிஷன் ஸ்டேஜ் வந்துடணும். ஸோ எதையுமே நம்ம நினைப்போம், இன்றைக்கி இந்த டாபிக் படிச்சிருக்கணும், இந்த டாபிக் முக்கியமான நமக்கு தெரியும். ஆனால் அந்த டாபிக் என்ன பண்ண மாட்டோம், படிக்கணும் பண்ணி நினச்சிக்கிட்டே இருப்போம். ஸோ பாருங்கள், ஆப்கானிஸ்தானோட தலைநகர் காபூல், வங்காளதேசோட தலைநகர் டாக்கா, சீனாவோட தலைநகர் பெய்ஜிங். ஓகேவா? ஸோ சீனாவோட நாணயத்தின் பேர் பார்த்தோம்னா யுவான். ஜப்பான் பார்த்தோம் அப்படின்னா என்னு. ஸோ நேபாளத்தோட தலைநகர் காத்மண்டு. அடுத்து பாருங்க, இந்தியா குறுகிய எல்லையாக எந்த நாட்டுடன் தனது நிலை எல்லையை பகிர்ந்திருக்கு? அதிகமாக பார்த்தோம் அப்படின்னா பங்களாதேஷ், குறைவாக பார்த்தோம் அப்படின்னா ஆப்கானிஸ்தான். இப்போ இந்த கேள்வியை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த கேள்வி எந்த பாட புத்தகத்தில், எந்த லெசனில், எந்த இடத்துல இருக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் வருது அப்படின்னா நீங்கள் இந்த கேள்வி நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, தப்பே பண்ண மாட்டீங்க. உதாரணத்தை பார்த்தோம் அப்படின்னா அந்த 10th ஜியாகிரஃபியில் என்ன இருக்கும், இந்த புக்கு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அந்த இது அந்த பேஜு அதில் வர்ற நம்ம அண்டர்லைன் பண்ண நம்ம என்ன ஸ்கெட்சு கலர் பண்ணோம் அப்படிங்கிற இந்த இது எங்கே ஞாபகம் வரணும் அப்படின்னா எக்ஸாம் ஹால் நமக்கு ஞாபகம் வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த கேள்வி நமக்கு மறக்கவே மறக்காது. ஸோ குறுகிய எல்லையாக எந்த நாட்டோட தனது நிலை எல்லையை பகிர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்கானிஸ்தான். ஓகேவா? எத்தனை கிலோமீட்டர் பார்த்தோன்னா 106 கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ இந்தியாவையும் ஸ்ரீலங்காவையும் நிலைய பிரிக்கிற நீர்ச்சந்தி பாக் நீர்ச்சந்தி. ஸோ நீர்ச்சந்தி அப்படிங்கிறது இரண்டு நிலப்பரப்புகளை இணைக்கக்கூடிய மிக குறுகிய நீர்ப்பகுதி தான் அது நீர்ச்சந்தி. நிலச்சந்தி அப்படிங்கிறது இரண்டு நீர்ப்பகுதியை இணைக்கக்கூடிய மிக குறுகிய நிலப்பகுதி. ஸோ நீர்ச்சந்தி, நிலச்சந்தி, விரிகுடா, வளைகுடா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் அடுத்தா இருக்குது. கிழக்கில் இந்தியா தனது எல்லைகளை எந்த நாடுகளுடன் பகிர்ந்து கொள்கிறது? ஏற்கனவே நம்ம என்னம்மா பார்த்தோம் அப்படின்னா வடமேற்கு பார்த்தோம், வடக்கு பார்த்தோம், இப்போ கிழக்கு. ஸோ கிழக்கில் பார்த்தோம் அப்படின்னா வங்காளதேசம் மற்றும் மியான்மர். இப்போ சொல்லுங்கள், மியான்மரோட தலைநகர் என்ன? ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, ரைட். அடுத்து பாருங்கள், பூமியை மொத்தம் நம்ம இந்தியா வந்து 30 டிகிரி 30 தீர்க்கரேகை கோடுகளை கொண்டிருக்கு. பூமியானது 1 டிகிரி தீர்க்க கோட்டை கடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னா 4 நிமிடம் எடுத்துக்கொள்ளும். ஓகேவா? மறந்துடாதீங்க, 1 டிகிரி தீர்க்க கோட்டை கடக்கிறதுக்கு. ஸோ அச்சரேகை அப்படின்னா என்ன, தீர்க்க ரேகை அப்படின்னா என்ன, கடக ரேகை அப்படின்னா என்ன, மகர ரேகை அப்படின்னா என்ன, இதெல்லாம் நமக்கு என்ன பண்ணணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இந்தியாவை எந்த ரேகை இரண்டு சமப்பகுதிகளாக பிரிக்குது? 23 டிகிரி கடக ரேகை. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக online class plus test batch pc க்கு. ஸோ நிறைய பேர் காலேஜ் முடிச்சுட்டு இப்போ ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா pc எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம pc எக்ஸாம் எப்படி நடக்கும், ஒரு பிகினர் எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணணுமோ அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுங்க. pc எக்ஸாமில் எவ்வளோ மார்க்கு, எப்படிலாம் கொஷின் கேட்பாங்க, எதை எதை படிக்கணும், how to start preparation, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்கு வர ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ கண்ணாமண்ணான்னு படித்தோம் அப்படின்னா நம்ம படிச்சதுலேருந்து கொஷின் வராது. ஸோ இதுக்காக உங்களுக்கு வந்து கிளாஸஸ், டெஸ்ட்டு, மெட்டீரியல் எல்லாமே சேர்த்து ஜஸ்ட் ஒரு 999 ருபீஸு உங்களுக்கு ஃப்ரீயாக ஆஃப்லைன் கிளாஸும் போயிட்டுருக்கு. ஓகேவா? ஸோ pcக்கான ஃப்ரீ ஆஃப்லைன் கிளாஸும் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு ஆஃப்லைன் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வீட்டிலேருந்தே படிக்கணும், உங்களுக்கு கிளாஸ் வேணும், டெஸ்ட்டு வேணும், நோட்ஸ் வேணும் அப்படின்னா 861055 ஜஸ்ட் ஒரு 1000 ருபீஸ். tamil இலக்கணம் ஃபுல் மெட்டீரியலு, சயின்ஸ் லெசன் வரையினா உங்களுக்கு நோட்ஸு, ஒன்லைனரு, புக் பேக்கு, மேலும் அறிந்து கொள்வோம், கரண்ட் அஃபேர்ஸு, அதுமாதிரி சோசியலுக்கு previous year question, Tamil eligibility test, உளவியல் பகுதிக்கான புக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அதே போல் ஆப்லேயும் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவோம். ஸோ உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், 8610556994 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், இந்தியாவின் கிழக்கு தீர்க்கரேகை
68.7.
97.25.
ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா கிழக்கு தீர்க்கரேகை பார்த்தோம்னா 68 7 மினிட்ஸ்லேருந்து 97 டிகிரி 25 மினிட்ஸ் வரை உள்ளது கிழக்கு தீர்க்கரேகை. அடுத்து பாருங்கள், இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆரவல்லி மலைத்தொடர். ஸோ இந்த ஆரவல்லி மலைத்தொடரில் இருக்கிற ஒரு சிகரம் தான் என்ன சிகரம்னு பார்த்தோம் அப்படின்னா குருசிகர் சிகரம். ஓகேவா, உயரமான சிகரம். ஸோ இமயமலை அப்படிங்கிறது பார்த்தோம்னா இளம் மடிப்பு மலை. இளம் மடிப்பு மலை இதுதான் என்ன சொல்கிறாங்க, பனிகளின் உறைவிடம், உறைவிடம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்தியாவோட அரணாக இருக்கிறது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இமயமலை. இதுதான் வந்து குளிர்காற்றை என்ன பண்ணுது, மத்திய ஆசியிலேருந்து வீசுகிற குளிர்காற்றை தடுத்து இந்தியாவை வந்து ஒரு கிளைமேட்டு நல்லா தட்பவெப்ப நிலையை நமக்கு தருது. ஸோ இது இமயமலையில் உள்ள உயரமான சிகரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இமயமலை அப்படிங்கிறது இந்தியாவிலும் இருக்குது, நேபாளத்தில் இருக்குது. இதில் உயரமான சிகரம் எங்கே காணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா நேபாளத்தில் இருக்குது, எவரெஸ்ட் சிகரம். ஸோ இந்தியாவில் இருக்கிறது K2, Godwin Austen. இதோட உயரம்னு பார்த்தோம்னா 86 11 கிலோமீட்டர்,
85.
86 11 கிலோமீட்டர். ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்தியாவின் மேற்கு மற்றும் கிழக்கு ஆசிய இரண்டு பகுதிகளும் இடையே உள்ள தல நேர் வேறுபாடு என்ன இருக்கும்? இந்தியாவின் மேற்கு கிழக்கு இந்த ரெண்டு பகுதிகளுக்குமே என்ன இருக்குது அப்படின்னா தல வேறுபாடு இருக்குது. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1 மணி நேரம் 56 நிமிடம் 12 வினாடிகள். மேற்குக்கும் கிழக்குக்கும் தல வேறுபாடு. அந்த தீர்க்கரேகை கோடுகள் நான் அப்படி நான் ட்ராவல் பண்ண வரதுக்கு எடுத்துக்கொள்கிற நேரத்தை என்ன பண்ணிருக்காங்க, ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? 1 மணி நேரம் 56 நிமிடம் 12 வினாடிகள். ஆந்திர பிரதேசத்தோட தலைநகர் இதில் பார்த்தோம்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தற்போதைக்கு என்ன இருக்குது, இப்போதைக்கு என்ன இருக்குது ஆந்திர பிரதேச தலைநகர்? அமராவதி. ஸோ அதை பார்த்து வச்சுங்க. அடுத்து பாருங்க, இது நல்ல கேள்வி, இது தவறானது. இது நந்தாதேவி, காமட், நம்ச பர்வதம், குருலா மருத்தாத்த சிகரம். பார்த்து ஆன்சர் பண்ணுங்க பார்ப்போம். ஸோ நந்தாதேவி கரெக்டாக இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னா இந்தியாவில் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த பாடத்தில் பாக்ஸில் இருக்கும் இந்த இது டேட்டா. ஸோ காமட் சிகரம் இந்தியா. ஸோ எங்கே இருக்குன்னு தெரியணும், அதோட உயரமும் தெரியணும். நம்ச பர்வதம் இந்தியா. ஸோ குர்லா மருதாத சிகரம் எங்கே இருக்குது,
நேபாள் தான்.
அதோட உயரம் எவ்வளவு?
28 1 28 1.
ஸோ இதுதான் தவறானது, பார்த்து வச்சுங்க. ஓகேவா?
உலகில் உள்ள 14 உயரமான சிகரங்களில் எத்தனை சிகரங்களை இந்தியா தன்னகத்தை இமயமலை தன்னகத்தை கொண்டிருக்கு அப்படின்னா 9 சிகரங்கள். ஸோ மொத்தமே 14 சிகரம் தான் உலகில் உயரமானது. அதில் 9 இமயமலையில் இருக்குது, இந்தியாவில் கிடையாது, இமயமலையில் இருக்குது. இது ரொம்ப முக்கியமானது. காரோகரம், இந்த கணவாய் எங்கெங்கெல்லாம் இருக்குது? அதாவது கம்மியாக படித்தாலும் தெளிவாக படிச்சிடணும். அந்த கேள்வியை எப்போ கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணுறோமே என்ன பண்ணணும், படிச்சிடணும். உதாரணத்துக்கு காரோகரம் கணவாய், ஜொலிப்லா கணவாய்,
பொம்டிலா கணவாய்.
பொமிடிலா கணவாய், அடுத்த நாதுலா. ஓகேவா? ஸோ பார்த்தோம் அப்படின்னா காரோகரம் கணவாய் எங்கே இருக்குது அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. ஜொசிலா கணவாய்,
சிப்சிலா.
சிப்கிலா கணவாய் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தோம் அப்படின்னா இமாச்சல பிரதேசத்தில் இருக்குது. இந்த கேள்வியெல்லாம் கேட்கலாம், பார்த்து வச்சுங்க. பொமிடிலா கணவாய்
அருணாச்சல பிரதேசம்.
ஷார்ட்கட் வச்சு போட்டு வச்சுங்க. பொமிடிலா அருணாச்சல பிரதேசம். ஆனைமுடி சிகரம். ஸோ தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் பார்த்தோம்னா ஆனைமுடி தான். ஸோ அதனால தான் அந்த கொஸ்டின் கொடுத்துருக்கோம். ஸோ இதோட உயரம் பார்த்தோம் அப்படின்னா 2695. மறந்துடாதீங்க, கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிங்க. 26. எந்த ஆறு தீபகற்ப பீடபூமி இரு பெரும் பகுதிகளாக பிரிக்குது? நர்மதை. ஓகேவா? ஸோ நர்மதை தான் என்ன பண்ணுது, தீபகற்ப பீடபூமியை இரு பெரும்பகுதிகளாக பிரிக்குது. ஸோ வங்க பிரிவினை படிச்சிருப்போம். வங்க பிரிவினை தான் எந்த ஆறு இது பண்ணுது அப்படின்னா பாகிரதி ஆறு. ஸோ ஹிஸ்ட்ரியில் பார்த்தோம் அப்படின்னா கர்சன் பிரபு தான் என்ன பண்ணிப்பார், வங்காளத்தை ரெண்டு பகுதியாக பிரிச்சிருப்பார். அந்த வங்காளத்தை பிரிக்கிறப்ப இந்த பாகிரதி ஆறு இயற்கையாகவே என்ன பண்ணியிருக்கோம், அந்த வங்காளத்தை இரண்டு பகுதிகளாக பிரிச்சிருக்கோம். காட்வின் ஆஸ்டின் கேட்டூர் அமைந்துள்ள நாடு மற்றும் உயரம் கேட்டுருக்காங்க பார்த்தீங்களா? இந்தியா 8611 மீட்டர், மீட்ரு கிலோமீட்டர் கிடையாது, ஸோ மீட்டர். நாதுலா மற்றும் ஜொலிப்லா கணவாய் எங்கே இருக்குது? ஸோ நாக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாதுலா நாக்கு, நாக்கில் சிக்கிக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிக்கிம். மேட்டூர் நில வண்டல் படிவுகள் கொண்ட நிலத்தோட்டத்தின் பெயர் என்ன? வண்டல், மேட்டு நில வண்டல் படிவுகள் பேர் ஸோ பாங்கர். அடுத்து பாருங்க, இந்திரா முனை முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது?
பிக்மேலியன்.
Big million. ஓகேவா? ஸோ இந்திரா முனை வடக்கில் இருக்கா தெற்கில் இருக்கா?
தெற்குல இருக்கு சார்.
தெற்கில் இருக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்க, ராஜஸ்தான் சமவெளி எந்த ஆறுடைய படிவுகளால் உருவானுச்சு?
லூனி, சரஸ்வதி ஆறு மறைந்து போயிட்டு இந்த ரெண்டு ஆறுடைய படிவுகள் அதெல்லாம் என்ன உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தான் சமவெளி. ஸோ சாம்பார் ஏரி எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா ராஜஸ்தானில் இருக்குது. இது என்ன சொல்கிறாங்க? புஷ்கர் ஏரி. ஸோ நம்ம படித்த கேள்வி எக்ஸாமில் வரப்போ எப்படி இருக்கும்? நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? படிச்சிருக்கணும். படித்ததை நம்ம என்ன பண்ணோம்? ரிவிஷன் பண்ணணும். ஓகேவா? ஸோ நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலும் இது போல் ரிவிஷன் நம்ம பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ செல்ஃப் ஸ்டடி பண்ணுவாங்க, செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ராப்பர் ஷெட்யூல் இருக்காது, ப்ராப்பராக டெஸ்ட் எழுதுறது கிடையாது, ஒரு ஃபாலோஅப் இருக்காது. ஏன் நீங்கள் படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது என்ன பண்ண மாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ நான் செல்ஃபாக ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எனக்கு எந்த சோர்ஸும் இல்லை, எனக்கு எந்த பேக்ரவுண்டும் இல்லை அப்படின்னா உங்கள் ஏரியாவில் எங்கே ஒரு ஃப்ரீ சென்டர் நடக்குதோ அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜாயின் பண்ணி அங்கே சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணி படிங்க. ஸோ என்றைக்குமே ஒருத்தர் வழி நடத்துதலோடு நீங்கள் படிக்கிறது நல்லது. அதே போல் தான் ஃபிசிக்கலுக்கும் நீங்கள் உங்கள் ஏரியாவில் கிரவுண்டு கட்டாயமாக இருக்கும். அங்கே போனீங்கன்னா ஒருத்தர் என்னென்னு பண்ணுவார், பொது சேவர் கண்டிப்பாக ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார், 4 பேரை வச்சு நடத்திட்டு இருப்பார். ஒரு 5 பேர் 10 பேராக போகிறப்ப என்ன இருக்கும் அவருக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் கூடி அங்கேருந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, உருவாவாங்க. இதெல்லாம் பயன்படுத்திக்கணும். செல்ஃப் ப்ரிப்ரேஷன் 25% நமக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஆபத்து இருக்குது. ஏன்னா நம்ம மட்டும் என்ன பண்ணிகிட்டே இருப்போம், சில விஷயத்தை நம்மளே படிச்சுட்டு இருப்போம். ஆனால் பிளான் இருக்கணும், திட்டமிடல் இருக்கணும், ஒரு ஐடியா இருக்கணும், கீ பாயிண்ட் இருக்கணும். பார்த்து வச்சுங்க. சாம்பார் ஏரி இதன் அருகில் அமைந்துள்ளிருக்கு. ஸோ சாம்பார் ஏரி, ஸோ ராஜஸ்தான் ஆப்ஷன் தான் நம்ம என்ன பண்ணலாம். இப்போ ஜெய்ப்பூர் எங்கே இருக்குது? இந்த கிராஃப் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த கிராஃபில் ஜியாகிரஃபி ஓரியன்டான முக்கியமான இடங்களை தெரிஞ்சு வச்சுங்க. என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? இப்போ ராஜஸ்தான் எங்கே இருக்குன்னா எங்கே இருக்குன்னு தெரியணும். குஜராத் காண்ட்லா துறைமுகம் எங்கே இருக்குன்னா நம்ம என்ன பண்ணணும் தெரியணும். அப்படியே நம்ம மேப்பில் லெஃப்ட் சைடு அதெல்லாம் நமக்கு தெரியணும். அந்தளவுக்கு படிக்கணும் நம்ம. அடுத்த கேள்வி பாருங்கள். வண்டல் சமவெளி உயர்நிலை பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சார்ஸ். இந்த சார்ஸு, பில்ஸு, பாங்கரு, காதரு கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. வண்டல் சமவெளியில் சதுப்பு நில பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பில்ஸ். ஸோ சதுப்பு நிலத்தில் புல் முளைக்கும், பில்ஸ் முளைக்கும், ஞாபகம் வச்சுங்க. ஓகே தானே? ஸோ கண்டிப்பாக அந்த 25 கேள்வியிலேருந்து நமக்கு சில விஷயங்கள் நம்ம வந்து கற்றுருப்போம். ஸோ இதே போல் தொடர்ச்சியாக நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தடுத்த பகுதியை பார்ப்போம். திரும்ப திரும்ப படிங்க. ஸோ வெற்றி பெறுறது, ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறப்ப தான் கஷ்டமாக தெரியும். அந்த ஆரம்பித்து தொடர்ச்சியாக போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். எந்த ஒரு கலையுமே அப்படி தான். கலையை கற்றுக்கிறது தான் கஷ்டம். அந்த கலைக்கான நடைமுறை வழிமுறைகளை சரியான முறையில் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே ரொம்ப ஈஸி. மியூசிக்கே தெரியாதவங்க மியூசிக்கை நம்ம வாசிக்க முடியுமானா நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நடைமுறை என்ன, அதில் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, அதில் உள்ள ஃபார்முலாஸ் என்ன, அதை ஃபஸ்ட்டு நம்ம கற்றுக்கிறது என்ன பண்ணணும், மியூசிக் கிளாஸ் போகணும். அது போல் தான் நம்ம படிக்கணும். அதுக்குண்டான எப்படி கீபோர்டு கிளாஸ் கீபோர்டு வேணுமோ அதே போல் நமக்கு புக்கு வேணும், சோர்ஸ் வேணும். இதெல்லாம் கலெக்ஷன் பண்ணிவிட்டு ப்ராப்பராக படித்து டெஸ்ட் எழுதி ரிவிஷன் பண்ணி டிஸ்கஷன் பண்ணோம் அப்படின்னா நம்ம கொடுத்துருக்க டைம் பீரியடில் ஈஸியாக பாஸ் பண்ணலாம். கவர்மெண்ட் ஜாப் வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிடுது, நம்ம தான் என்ன பண்ணுறதில்ல, போகிறதில்ல. திரும்ப திரும்ப படிங்க, நிறையா டெஸ்ட் எழுதுங்க, கண்டிப்பாக நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ARIYANAI POLICE ACADEMY சார்பாக உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.